சில மீட்டிங்ஸ்லலாம் ரிப்பீட்டடாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன்ல, ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி அப்படின்னு. அது மேடைக்கு மேடை அவங்க அதை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அரசியல சில பேர் பேஸ்மெண்டே இல்லாம உள்ள வர முயற்சிக்கிறாங்க. வெறும் அட்டை, அதற்கு எந்த விதமான அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது. சும்மா தட்டுனா போதும். அவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்வது, திராவிட முன்னேற்ற கழகங்கிறது தியாகத்தாலும் போராட்டத்தினாலும் உருவான இயக்கம்.
நாற்பத்தி ஓரு பேர் போய் கரூர்ல காரணமா இருந்துட்டு ஒரு வீட்டுக்கும் போய் நன்றி சொல்லாம பார்க்காம இருக்கிற அவர் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவர். நாங்க மனிதாபிமானம் இல்லாதவர். போங்க சார் நீங்க.
எதிர்கட்சி அரசியல் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சியாக இருக்க அரசியலை பற்றி பேசுங்க. மக்கள் நிதியை மக்கள் பிரதிநிதிகள் கொண்ட கட்சியோட விமர்சனங்களை பற்றி பேசுங்க. இல்லை ஒரு தேர்தலை சந்தித்த இயக்கங்களை பற்றி பேசுங்க. எதுவுமே இல்லாத போகிற போக்கில் ஏதாவது சொல்லிட்டு போனால் அதுக்கெல்லாமா நின்று பதில் சொல்ல முடியும் அமைச்சர்கள்.
எங்களது பார்வை தானே, ஓட்டு அவங்களுக்கு. நன்றி.
பல வேலை பார்ப்பான்னு சொல்லி திமுக தவெக விஜய் அறிக்கை விட்டுருக்காரு.
ஆ சரி, அவர் நாங்கள் அவருக்கு நல்லவர் மாதிரி தெரியல. நாங்கள் என்ன பண்ணோம்? மாட்டு மக்களுக்கு பூரா திமுக ஆட்சி முதலமைச்சர் நல்லவராக தெரிகிறாரு. நீங்கள் இப்போ முத கூட்டத்துக்கு வந்திருக்கணும். கூட்டத்துக்கு மட்டும் மூவாயிரம் பெண்கள் இருந்தாங்க. என்ன என்ன கேட்டாங்க, இதெல்லாம் நடந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் செய்யுன்னு தான் சொன்னாங்க. அதனால் அவர் ஏதோ சொல்கிறாரு, அவர் எப்படியாவது நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னா அப்படிலாம் சொல்கிறாரு. அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல, திமுக நல்லவர் மாதிரி வேஷம் போடல, நல்லவர். அதனால தான் இவ்வளோ காரியங்கள் நடைபெறுது.
வரப்போகிற தேர்தலில் நம்ம யாருன்னு காட்டணும், நம்ம பலம் என்னன்னு காட்டணும். அதுக்காக அந்த பலமான அந்த பவர்ஃபுல்லான ஆயுதத்தை நம்ம கையில் எடுக்கணும். அந்த ஆயுதம் வேற எதுவுமே இல்லை, ஓட்டு, வாக்கு, ஜனநாயகம். அது இருந்தால் தான் நம்ம அந்த வெற்றியை நோக்கியே நம்மளால பயணம். தமிழ்நாடே அந்த வாக்குச்சாவடி முன்னாடி திரண்டு நிற்கணும். அதை பார்த்துட்டு தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமா இல்லை தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா அப்படின்ற மாதிரி இருக்கும். வீடுன்னு ஒன்று இருந்தால் தான் ஓடு மாற்ற முடியும்னு அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஓட்டுன்னு ஒன்று இருந்தால் தான் இந்த நாட்டையே காப்பாற்ற முடியும்.